அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தொழிலில் பார்த்தோம் அப்படின்னா, உச்சகுரு 10ல் இருக்கிறதுனால பதவி ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. பெரிய அக்ரிமெண்ட் ஏதாவது சைன் பண்ணுறதா இருந்தால் இந்த காலகட்டத்தில் சைன் பண்ணலாம். பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். அரசாங்கத்தோட உதவிங்கிறது தாராளமாக கிடைச்சிட்டு இருக்கும். போட்டி போராட்டங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் இந்த காலகட்டம். ஏன்னா குரு 10ல் இருக்கிறதுனால அந்த இடத்த வலு செய்யவும் செய்வார், இன்டைரக்டா வந்து ஏதாவது தொல்லைகளும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் போட்டி போராட்டங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது வந்து தடையா இருக்காது. அப்புறம் இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் அப் ஏதாவது நான் ஆரம்பிக்கணும்னு இருக்கேன், ஒரு ஐடியா இருக்கு, நான் அதை எக்ஸிக்யூஷன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். இல்லை நான் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இந்த காலகட்டம் அதுக்கு உகந்ததாக இருக்கு. சரி, நான் ஒரு அரசு டெண்டர் வரத்துக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கு. நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிறது நல்ல நிலைமையில இருந்துட்டு இருக்கு. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. உங்களுடைய தம்பி மூலியமாவோ நண்பர்கள் மூலியமாவோ ஒத்துழைப்புங்கிறது ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுலையா இருக்கட்டும், இல்லை வேலையிலையா இருக்கட்டும், அவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் இருந்துட்டு இருக்கு. பயணங்கள் மூலயமா வெற்றிகள் காத்துன்னு இருக்கு. நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொன்று இடத்துக்கு போய் நான் ஒரு ப்ராஜெக்ட் பிடிக்கிறேன், இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகி வேலை பார்க்குறேன் அப்படின்னா அதில் வெற்றிகள்ங்கிறது அதிக அளவில் இருக்கு. விஐபிகளோட கான்டாக்டுங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கும். அதிக அளவில் இருக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் அவங்கள சந்திச்சு அவங்களோட கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு நட்பான உறவுகளை ஏற்படுத்திக்க முடியும். அதை சரியாக பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டாவது, 5ல ராகு இருக்கு. 5ல ராகு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். மனசுல வந்து குழப்பங்கள் இருக்கும். வாய் பேசும்பொழுது வார்த்தைகள் வந்து கொஞ்சம் மனைவிட்டியோ இல்லை காதலர்கள் இடையே வந்து வார்த்தைகள் விடுறது ஜாஸ்தியா இருக்கும். கொஞ்சம் அதுல பார்த்து கவனமா இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு சிறு சிறு உடம்பு உபாதைகள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. குழந்தை பேருக்கு ட்ரை பண்றவங்க இந்த மாசம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்த மாசம் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாசம் கொஞ்சம் சரியா இல்லாதனால இந்த மாசம் வேண்டாம். அப்புறம் திருமண உறவுல பார்க்கும்போது